மற்றவர்களை பத்தி கவலைப்பட்டதுல இயேசுவை போல் ஒரு சிறந்த மா மனிதனை நீங்கள் பார்க்க முடியாது. சில பேருக்கு சார் ஒரு வகையான கர்வம் இருக்கும். என்ன தெரியுங்களா? I am very pure, I am Puritan, நான் ரொம்ப ஒழுக்கமானவன், நான் ரொம்ப மேன்மையானவன், மற்றவங்க எல்லாம் அப்படி கிடையாது, அவங்க எல்லாம் வேற மாதிரி. மன்னிச்சுக்குங்க, நீ உயர்ந்தவனாக இருப்பதால் பெருமை அடைய முடியாது. எப்போது மற்றவரை தாழ்வாக நினைக்கிறாயோ அப்போதே நீ ஒழுக்கமற்றவன் என்பதை புரிந்து கொள். ஏன்னா இன்னொருவரை தாழ்வாக நினைப்பதற்கு நமக்கு உரிமை கிடையாது. அவன் மட்டம், அவன் தாழ்ந்தவன், இவன் கீழானவன் அப்படின்னு நினைக்க கூடாது. ஒரு சம்பவம், இயேசு அமர்ந்திருக்கிறார், தரையில் ஏதோ எழுதி கொண்டிருக்கிறார். தரையில் ஏதோ எழுதி கொண்டிருக்கிற போது ஒரு பெண்ணை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், போதகரே, இந்த பெண் விபச்சாரி, நாங்கள் கையும் களவுமாக இவளை பிடித்தோம். இவள் விபச்சாரி, நாங்கள் கையும் களவுமாக இவளை பிடித்திருக்கிறோம். மோயீசின் சட்டப்படி, அதாவது இயேசுக்கு முன்னாடி மோசஸ் ஒரு நீதி வகுத்திருக்கிறார். மோயீசின் சட்டப்படி இவள் கல்லெறிந்து கொல்லத்தக்கவள். ஏன்னா விபச்சாரியை கல்லெறிஞ்சு கொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவள் கல்லெறிந்து கொல்லத்தக்கவள். போதகரே, தாங்கள் தீர்ப்பிடும், நீங்க தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இயேசு தரையில் குனிந்து ஏதோ எழுதி கொண்டே, அவங்க நேரா பார்க்கல. இயேசு தரையில் குனிந்து ஏதோ எழுதி கொண்டே, இப்ப அந்த அவருக்கு ரெண்டு தான் ஆப்ஷன் இருக்கு. இவளை கல்லெறிந்து கொல்லுங்கள்னு சொன்னா தான் போதித்த கருணையை விடணும். ஏன்னா அவர் எல்லாரையும் மன்னிங்க மன்னிங்க மன்னிங்கிறாரு. அந்த கருணையை விட்டாதான் இவளை கல்லெறிஞ்சு கொல்லுங்கன்னு சொல்லலாம். கல்லெறிஞ்சு கொல்லாதீங்கன்னு சொன்னா இயேசு மேல ஒரு கேஸ் போடலாம். என்ன போடலாம்? மோயீசோட சட்டத்தை இவர் மீறுறாரு. சார், நம்ம கிட்ட பல பேர் நீதி கேட்டு வர்றான்னா நம்மளை மதிக்கணுங்கிறதுக்காக இல்ல, நம்மளை சிக்க வைக்கணும்னே வருவான். பல பேர் நம்ம கிட்ட வந்து ரொம்ப யோகியமா கேட்க வந்தானா நிஜமா நம்ம நல்லது கேட்க வரல, நீங்க என்ன சொன்னாலும் அவங்க கிட்ட மாட்டிக்கணும். அந்த மாதிரி ரெண்டு பேர் கேள்வி கேட்பான். அப்படிதான் கேட்டான். மோயீசின் சட்டப்படி இவள் கல்லெறிந்து கொல்லத்தக்கவள், கொல்றதா இல்ல உன்னோட கருத்துப்படி மன்னிக்கிறதா இவளை? இப்ப இயேசு மன்னிக்கணும்னு சொன்னா மோசஸுக்கு விரோதி, கொல்லலாம்னு சொன்னா அவர் கொள்கைக்கே விரோதி ஆயிடுவார். அதை ரொம்ப டிப்ளமேட்டிக்கா இயேசு கையாண்டார் பாருங்க. அவங்க முகத்தையே பார்க்கல. இயேசு தரையில் ஏதோ குனிந்து எழுதி கொண்டே சொன்னார், உங்களில் பாவமே செய்யாதவன் எவனோ அவன் இவள் மீது முதல் கல் எரியட்டும் என்றார். எவன் அழகத்தனமா பண்ணலையோ அவன் முதல் கல் எறிகின்றான். இந்த உலகத்தில் உங்களில் யார் பாவமே செய்யாதவனோ அவன் இவள் மீது முதல் கல் எரியட்டும் என்றார். அடுத்த வார்த்தை தான் பைபிள்ல ரொம்ப டாப். அங்கிருந்த முதியவர் உட்பட நகர்ந்து போனார்கள். அங்கிருந்த முதியவர் உட்பட. வயசாயிட்டதாலேயே ஒருத்தன் யோகியம் ஆயிடுவான்லாம் ஒண்ணு நிச்சயம் கிடையாது. 60 வயசுக்கு அப்புறம் சேட்டை விட்டவன் எவ்வளவு பேர் இருக்கான் தெரியுங்களா? வயசாயிட்டதாலேயே ஒருத்தன் யோகியமா மாறுவான்லாம் ஒன்னும் கேரண்டி கிடையாது. இதுக்கு வயசுக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த பைபிள்ல அந்த வார்த்தை இருக்கு. அங்கிருந்த முதியவர் உட்பட, ஒரு வயசானவர் முதியவர் உட்பட அந்த இடத்தை விட்டு நீங்கினார்கள். எனக்கு இந்த இடம் வரைக்கும் கூட பெருசா தெரியல. அந்த பெண் அழுது கொண்டே சொன்னாள், போதகரே, நான் உண்மையில் பாவி, போதகரே, நான் உண்மையில் பாவி, நீர் தீர்ப்பிடும் என்றாள். நான் எனக்கு என்ன தண்டனையோ அதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அப்ப இயேசு ஒரு வார்த்தை சொன்னார், என்ன? உனக்கும் கடவுளுக்கும் குறுக்கே நான் யார்? உனக்கும் கடவுளுக்கும் குறுக்கே நான் யார்? நான் ஏன் தீர்ப்பிட வேண்டும்? எப்போது நீ பாவத்தை உணர்ந்து கொண்டாயோ அப்போதே நீ மன்னிக்கப்பட்டவள். நீ எந்த நேரத்தில் நான் பண்ணது பாவம் ரியலைஸ் பண்ணிட்டியோ அப்போதே நீ மன்னிக்கப்பட்டவள். போ, இனி பாவம் செய்யாதிரு என்றார் இயேசு. முடிஞ்சு போச்சு. அப்ப இன்னொருவர் மீதான அக்கறை எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அது ஒரு அடையாளம்.